ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் bashaa talkies, நான் உங்கள் பாஷா. இந்த யூடியூப் தளத்தில் உண்மை சம்பவம் அடிப்படையாக கொண்டு தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அதே போல் தான் ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சொல்ல போகிறது ஒரு அமானுஷ்யம் சார்ந்த கதை. இது ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் திருக்கோவிலூர் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்த சம்பவம். ராமன் மற்றும் அவரது மனைவி வித்யா, இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள். அவங்க அருண் மற்றும் செல்வி. இந்த ராமன் ஒரு டாக்ஸி டிரைவராக வேலை செஞ்சுட்டு வராரு. அவங்க மனைவியான வித்யா ஊர்களில் உள்ள சின்ன சின்ன விவசாய வேலையை செஞ்சுட்டு வராங்க. இதற்கு இடையே வித்யாவுக்கு அப்பா ஊரான சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டை அருகில் உள்ள கெடிலம் என்னும் ஊரில் ஒரு திருவிழா நடக்குது. அதுக்காக வித்யாவை அழைக்கிறாங்க. வித்யாவை பற்றி சொல்லணும்னா அம்மா ஊர்னாலே தனியாக குஷியோட கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த டைம் என்னன்னே தெரியல, வித்யா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரலன்ட்டு ராமனிடம் சொல்கிறாங்க. ராமன் அதுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே உடம்பு சரியாயிடும் வா அப்படின்னு கண்டிப்போட சொல்கிறாரு. ஏன் இந்த மாதிரியான கண்டிப்போட சொல்கிறாருன்னு இந்த கதையோட முடிவில் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. திருவிழா நடக்கிறதுக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடியே வித்யா ஊரான கெடிலத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. வித்யாவோட அப்பா ஏழுமலை ஊருக்குள்ள மற்றவங்க மதிக்கிற மாதிரி ஒரு மரியாதையான மனுஷன். அது மட்டும் இல்லாமல் சிவன் மற்றும் சித்தர் வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர்னே சொல்லலாம். ஏழுமலை தன் மகளான வித்யா மற்றும் மருமகன் பேரன் பேத்தியை பார்த்தவுடன் சந்தோஷமாகி தன் குடும்பத்தை வரவேற்கிறாரு. வித்யாவோட அப்பா குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு வராங்க. வித்யாவை பார்த்த உடனே அவங்க குடும்பமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா வித்யா தான் அவங்க வீட்டோட முதல் பெண் குழந்தையே. வித்யாவோட சித்திக்கு வித்யானாலே ரொம்ப பிடிக்கும். அதனால வித்யாவை தனியாக கூப்பிட்டுட்டு போய் நலம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. வித்யாவோட சித்தி கேட்ட கேள்வி ஒன்றுல வித்யாவுக்கு ரொம்பவுமே கோவமாகி கடுப்பாகி போகிறாங்க. அப்படி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, என் வித்யா நேத்தே வந்திருக்கலாமே, நேற்று சாயங்காலம் வேலையில தான் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், உனக்கு அந்த கோவில்னா ரொம்ப பிடிக்கும்ல, நீ தான் மிஸ் பண்ணிட்டேன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட வித்யா ரொம்பவுமே கோவம் அடைஞ்சு, இனி நான் செத்தா கூட அந்த கோவிலுக்கு வரமாட்டேன், நான் எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் என் வாழ்க்கையை என்ன மாத்தியா தரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அவங்க சித்தி ரொம்பவும் மன உடைஞ்சு போகிறாங்க. எப்போவுமே வித்யா இப்படிலாம் பேச மாட்டாளே, இப்படி பேசிட்டு போகிறாளேன்னு அவங்க சித்திக்கு ரொம்பவும் கவலையாக இருந்துச்சு. வித்யா இப்படி பண்ணதை யாருக்கிட்டையும் சொல்லாமல் வீட்டில் இருக்கிற வேலையை எடுத்து போட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க அவங்க சித்தி. இதையெல்லாம் ஏதோ ஒரு ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்த வித்யாவோட அப்பாவான ஏழுமலைக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வருது. சரி, வந்த களைப்புல இந்த மாதிரி பேசிட்டு போறாளேன்னு அந்த விஷயத்தை பெருசாக எடுத்துக்கல. அவரும் தன்னோட வேலைகளில் செய்ய மும்முரமாகிறாரு. அன்னைக்கு பூரா வித்யா யாருக்கிட்டையும் பேசாம தன்னோட ரூமாலேயே அடைஞ்சு இருக்காங்க. சாப்பிட கூப்பிட்டாலும் சாப்பிட வராம வந்த களைப்புல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
இரவு தோராயமா ஒரு எட்டு மணி இருக்கும். அனைவரும் சாப்பிட்றாங்க. வித்யா மட்டும் ஒரு நாலு ஆள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை அவங்க ஒரே ஆளாக சாப்பிட்றாங்க. அதை பார்த்த எல்லோரும் ரொம்பவும் ஆச்சரியப்படுறாங்க. எல்லாரும் காலையில இருந்து சாப்பிடல போல, அதனால தான் இப்படி சாப்பிட்றான்னு நினைக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க ரூமுக்கு போய் தூங்க போகிறாங்க. இந்த நிமிஷத்துல இருந்து தான் ஏழுமலையோட வீட்டில் அமானுஷ்யம் நுழைஞ்சதுன்னே சொல்லலாம். அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா, ஏழுமலை சித்தர் வழிபாட்டில் ஈடுபடுவதால் ஏழுமலை கனவுல சித்தர் ஒருவர் ஏழுமலை வீட்டில் இருக்கிற சமயக்கட்டுக்குள்ளே போகிற மாதிரியும், அங்கே ஏழுமலை ஏற்கனவே நிற்கிற மாதிரியும், ஏழுமலையை போட்டு சித்தர் தடியால் அடிக்கிற மாதிரியும் கனவுல காண்றாரு. கனவுல இருந்து திடுக்கிட்டு எழுந்த ஏழுமலை சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு, என்னடா இது போல நடந்ததே இல்லையே, சித்தர் ஏன் நம்ம கனவுல வந்து அடிக்கிறாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திட்டு தண்ணீர் குடிக்க சமையலறையை நோக்கி போறாரு. அங்க போன ஏழுமலை மேலும் ஒரு பேரதிர்ச்சியா அங்க நடக்கிற ஒரு விஷயத்த பாக்குறாரு. அது என்னன்னா, வித்யா சமயக்கட்டுல தண்ணியை கொதிக்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஏன் வித்யா தண்ணியை கொதிக்க வச்சிட்டு இருக்கணும்ட்டு யோசிக்கிறதுக்குள்ளாரியே வித்யா கொதிக்க கொதிக்க இருக்க தண்ணியை குடிக்கிறா. குடிக்கிறது மட்டும் இல்லாம மேலையும் ஊத்திக்கிறாங்க. இதை மறவா நின்று பார்க்குற ஏழுமலைக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இது ஏதோ ஒரு அமானுஷ்யம்னு ஏழுமலை புரிஞ்சுக்கிறாரு. வித்யாவை நாளைக்கு கேட்கலான்னு அவரும் சைலண்டா வந்து படுத்துக்கிறாரு. மறுநாள் காலையில ஏழுமலை அவங்களோட மாப்பிள்ளையை கூப்பிட்டு வீட்டிலேயே சோழியை உருட்டி பார்க்குறாரு. அவங்க மாப்பிள்ளையான ராமனை கூப்பிட்டுட்டு கொல்லை பக்கமாக போய் தன் பொண்ணுக்கு நடந்ததை பற்றி சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கான்னு விசாரிக்கிறாரு. அவங்க மாப்பிள்ளை சொன்னது தான் இன்னும் அவருக்கு ரொம்பவும் பேரதிர்ச்சியாகவே இருக்குது. அவங்க மாப்பிள்ளையும் திருவிழாவுக்கு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்கிறாரு. வித்யா ராமன் வீட்லேயும் இதே போல் ஒரு மணிக்கு எழுந்து கொதிக்கிற தண்ணியை தன் மேலே ஊற்றிக்கிட்டதாகவும், மறுநாள் வித்யா நைட்டு தன்னை கொல்ல முயற்சி பண்ணதாகவும் தான் மாமா கிட்ட சொல்கிறாரு. அதன் பிறகு நீங்கள் திருவிழாவுக்கு கூப்பிட்டதா சொன்னபோது நான் இங்கே வரமாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்சதாகவும் தன்னுடைய மாமாவான ஏழுமலை கிட்ட ராமன் சொல்கிறாரு. இதை கேட்ட ஏழுமலை அவங்க மாப்பிள்ளை கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு நைட்டு தூங்கும்போது வித்யாவோட தலகாணிக்கு கீழே வைக்க சொல்கிறாரு.
அதே போல் அன்னைக்கு இரவும் வந்துச்சு. வித்யா அன்னைக்கு இரவு அதே போல் அடுப்பாங்கரைக்கு போய் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. அது என்னன்னா, இத்தனை நாளாக தண்ணியை கொதிக்க வச்சு தன் மேலே ஊற்றிக்கிட்டு இருந்த வித்யா திடீர்னு மண்ணெண்ணெயை தன் மேலே ஊற்றி தீ வைக்க துணிஞ்சிட்டாங்க. இதை ஒரு ஓரத்தில் இருந்து பார்த்துட்டு இருந்த ஏழுமலையும் ராமனும் ஓடி வந்து தடுக்கிறாங்க. அவங்க தடுக்க முயற்சி பண்ணியும் வித்யாவை கட்டுப்படுத்த முடியல. இரண்டு பேருமே சத்தம் போடுறாங்க. கூட்டு குடும்பத்தில் இருந்த எல்லாருமே தூக்கத்துல இருந்து எழுந்திக்கிறாங்க. ஏழுமலையோட அண்ணன் தம்பி எல்லாருமே அந்த வீட்டில் இருக்கிறதுனால ஆம்பளைங்க எல்லாருமே வந்து வித்யாவை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறாங்க. ஒரு வழியாக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஓடி வந்து தன் வித்யாவை கட்டுப்படுத்தி வீட்டில் இருக்கிற தூணில் கட்டி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழுமலை திருவண்ணாமலையில் இருந்து எடுத்துட்டு வந்த விபூதியை வித்யாவை சுற்றி ஒரு வட்டம் மாதிரி போட்டு வைக்கிறாரு. ஒரு அரை மணி நேரம் கத்திக்கிட்டு இருந்த வித்யா மயக்க நிலைக்கு போகிறாங்க. மயக்க நிலைக்கு போன வித்யாவை தூணிலிருந்து அவித்து கட்டிலில் படுக்க வைக்கிறாங்க. மறுநாள் காலையில் எதுவுமே தெரியாத மாதிரி வித்யா தன் வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு அவங்க ஊரில் திருவிழாவும் நடக்குது. இதற்கு இடையில திருவிழாவுக்கு வந்த சாமியாரை ஏழுமலை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. ஏழுமலை சாமியார்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை. இருந்தாலும் அந்த சாமியார் வீட்டுக்கு வந்த உடனேயே ஒரு ஆன்மா தன் கண்ணுக்கு தென்படுதாவும், நீ சரியான நேரத்தில் தான் என்னை கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னும் ஏழுமலையை பார்த்து சொல்கிறாரு. ஏழுமலை, நான் இதை உங்ககிட்ட மறைச்சிருக்க கூடாதுன்னு ஏழுமலை மன்னிப்பு கேட்குறாரு. இதற்கு இடையில வித்யா தன்னோட அறை கதவை பூட்டிக்கிட்டு ஓலம் இட்ட மாதிரியே அழ ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போன சாமியார் அந்த அறையை ஒரு எலுமிச்சங்கனியை போட சொல்கிறாரு. அதன் பிறகு அதை போட்ட இரண்டு நொடிகளில் வித்யா சாமியார் முன்னாடி வந்து உட்கார்றாங்க. சாமியார் சில பூஜைகளை செஞ்சுட்டு வித்யாவுக்கு நடந்ததை தத்ரூபமாக சொல்கிறாரு. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, ராமன் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோவிலில் உள்ள சில ஆம்பளைங்க சீட்டுக்கட்டு விளையாடுறத வழக்கமாக வச்சிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு நாள் சீட்டுக்கட்டு விளையாடிட்டு இருக்கும்போது ஆனந்த் மற்றும் ரகு இவங்களுக்கு இடையே சின்ன மோதல் ஏற்படுது. ஆனந்த் ரகுவை பலமாக தாக்கிட்டு அந்த இடத்தை விட்டு போயிடுறாரு. அங்கேயே மயங்கி விழுந்த ரகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு தட்டு தடுமாறி எழுந்து ராமன் வீட்டு வாசல்ல வந்து விழறாரு.
இதை பார்த்த வித்யா மனசு கேட்காம தண்ணி எடுத்துட்டு போயிட்டு அக்கம் பக்கத்து வீட்டாரோட உதவியால ரகுவை மடியில கடத்தி தண்ணியும் கொடுக்குறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு இருந்த ரகு திடீர்னு மாரடைப்பு வந்து இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்த ரகு தான் வித்யாவோட உடம்புல ஆவியா இருக்கார். ரகு தாகத்தோட இருந்ததால தான் வித்யா தினமும் இரவுல தண்ணியை எடுத்து குடிச்சிருக்காங்க. அதுவும் சுட தண்ணி. ஏன்னா ரகு தன் வீட்டில் எப்போதும் சுட தண்ணி தான் குடிப்பாராம். அதனால தான் வித்யா சுட தண்ணியை குடிச்சிருக்காங்க அப்படின்னு சாமியார் எல்லார் முன்னாடியும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட உயிரை காப்பாற்ற துடிச்ச வித்யாவை ரகு தன்னோடவே கூட்டிட்டு போகத்தான் வித்யாவை பிடிச்சன்னும் வித்யா வாயாலே சொல்றாரு ரகு. இதை கேட்ட குடும்பமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏழுமலை ராமன் கிட்ட கொடுத்த சிவன் கோயிலோட எலும்பிச்சம்பழத்தால தான் உடம்பு நெருப்பா கொதிச்சதாகவும் அதனால தான் வித்யா மேல மண்ணெண்ணெயை ஊற்றி பற்ற வைக்க போறதாகவும் சொல்றாரு. அதன் பிறகு சாமியார் சில பூஜைகளை செஞ்சு வித்யாவோட உடம்புல இருந்த ரகுவை விலக்கி விட்டு இனிமே ரகுவால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு. அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் அந்த ரகுவால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை பிரதர் அப்படின்னு சொல்லி இந்த கதையை ராமன் நம்மகிட்ட சொல்லி முடிக்கிறாரு. இந்த கதை மூலயமா நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா, உதவி செய்ய போனாலும் யார் எவருன்னு தெரிஞ்சு உதவி செய்யணும். இல்லைன்னா ஆபத்து நமக்கே தான் வந்து சேரும். அதனால் உதவி செய்யாமல் மட்டும் இருந்துடாதீங்க. கண்டிப்பாக பலன் இல்லாமல் உதவி செய்யுங்க. இன்னைக்கு சொன்ன கதை உண்மை சம்பவன்றதுனால இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற கதைகளை நம்ம சேனலில் கேளுங்க தொடர்ந்து. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்கள் பாஷா, இது உங்கள் bashaa talkies.